Praise the Lord. Hallelujah. Hallelujah. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலையிலே கர்த்தரை உங்களோடு கூட சேர்ந்து ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கும்படியாக ஆண்டவர் கொடுத்த அந்த நல்ல பாக்கியத்துக்காய் கர்த்தரை நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். விசேஷமாக இந்த சிறப்பு நாளிலே, இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலே விஸ்வவாணி ஊழியத்தின் மூலமாக அறியப்படாத கிராமங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக நம்முடைய Rehoboth இயேசு நம்மோடு திருச்சபையின் மூலமாய் ஒரு மிஷினரியை பிரதிஷ்டை செய்து அனுப்பவும், ஊழியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளவும், தேவ செய்தியை பகிர்ந்து கொள்ளவும் இந்த நாளிலே ஜெபத்தோடு கூட ஆண்டவருடைய அனாதி திட்டத்தின்படி இந்த வாய்ப்பை எங்களுக்கு தந்த அன்பு போதகர் ஐயா அவர்களுக்கு இயேசுவின் நாமத்தில் அதிகமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உடன் ஊழியர் ஐயா அவர்களுக்காக ஆண்டவரை துதிக்கிறோம். சபையில் இருக்கிற பெரியவர்கள் அத்தனை பேரையும் இயேசுவின் நாமத்தில் விஸ்வவாணி ஊழியத்தின் சார்பாக அன்போடு கூட நாங்கள் வாழ்த்துகிறோம். நீங்கள் இன்றைக்கு ஜெபித்து அனுப்பி வைக்கிற இந்த மிஷினரியை கொண்டு ஒரு முறை கூட இயேசுவின் அன்பை அறிந்திராத சிக்கிம் மாநிலத்தின் கிராமங்களிலே இயேசுவின் சுவிசேஷத்தை அறிவிக்கவும், லட்சங்களை கர்த்தருக்குள் நடத்தவும் இந்த ஊழியரை நீங்கள் தொடர்ந்து ஜெபத்திலே தாங்க உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவருடைய சாட்சியை நம்மோடு கூட அவர்கள் பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். ஒரு சில நிமிடங்கள் நீங்க அவங்க எப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க என்பதை குறித்து நம்மோடு கூட பகிர்ந்து கொள்வார்கள். நீங்கள் அதுக்காக அதை கேட்டு ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கவும், தொடர்ந்து ஆண்டவர் அவர்களை வல்லமையாய் பயன்படுத்த நீங்கள் ஜெபிக்கவும் உங்களை மிகுந்த அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம்.
सभी को जय मसीह की।
உங்கள் எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். Praise the Lord.
मेरा नाम कमल छेत्री, मैं ब्राह्मण फैमिली से हूँ।
என்னுடைய பெயர் கமல் செத்ரி. நான் ஒரு பிராமண குடும்பத்தை சார்ந்தவன்.
आज बहुत खुश हो रहा हूँ मैं, क्योंकि आप सबको मिलने पाया हूँ।
இன்றைக்கு எனக்கு மிகுந்த சந்தோஷம், உங்கள் எல்லாரையும் பார்ப்பதற்கு ஆண்டவர் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்தபடினால் நான் கர்த்தரை துதிக்கிறேன்.
This is my opportunity to meet you.
இந்த நல்ல ஸ்லாக்கியம் உங்களை பார்ப்பதற்கு எனக்கு ஆண்டவர் கொடுத்தார்.
और मेरा बाप विचक्राफ्ट थे।
என்னுடைய தகப்பனார் ஒரு மந்திரம் செய்கிற வேலையை என்னுடைய பகுதியிலே, கிராமத்திலே அவர் செய்து கொண்டு வந்தார். மந்திரவாதியாக மந்திரம் செய்கிற காரியங்களிலே ஈடுபட்டு வந்தார் என்னுடைய தகப்பனார்.
पूरा गांव के लिए वही वो पूजा करते थे।
இந்த எங்களுடைய முழு கிராமத்திற்கும் அவர்தான் பூஜாரியாக இருந்து பூஜை காரியங்கள் அத்தனையும் அவர் செய்து கொண்டு வருவார்.
और मेरा बाप ने गांव को सबको बोल देता था कि यीशु ख्रीष्ट को ग्रहण नहीं करना है, जो भी आए तो अंदर घर के अंदर नहीं घुसाना है, अगर तुम लोग ने घर के अंदर घुसा लिया तो मैं तुम लोग को आके पूजा नहीं करूंगा।
என்னுடைய தகப்பனார் அந்த கிராமத்தில் உள்ள அத்தனை மக்களுக்கும் சொன்ன ஒரு முக்கியமான கட்டளை, இயேசு கிறிஸ்துவை பற்றி யாராகிலும் அறிவிக்க இந்த ஊருக்கு வந்தாங்கன்னா நீங்க அவங்கள வீட்டில் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அவங்ககிட்ட பேசக்கூடாது. அப்படி யாராகிலும் ஏற்றுக்கொண்டு நீங்கள் ஏதாவது செய்தீர்கள் என்ற கேள்விப்பட்டால் உங்களுக்காக நான் உங்க குடும்பத்துக்காக எந்த பூஜை பரிகாரங்கள் நான் செய்யவே மாட்டேன்னு சொல்லி எங்க தகப்பனார் ஒரு கட்டளையாக இந்த ஊர் முழுவதும் சொல்லியிருந்தார்.
और मुझे संस्कृत स्कूल में डाल दिए।
என்னை சமஸ்கிருத பள்ளியிலே கல்விக்காக என்னை அனுப்பி வைத்தார்.
6 साल का उम्र में ही संस्कृत स्कूल डाल दिए, तो मैं उधर टिक नहीं पाया। 6 महीने के बाद में मैं भाग गया।
எனக்கு 6 வயதா இருக்கும் பொழுதே என்னை சமஸ்கிருத பள்ளியிலே சமஸ்கிருதம் கற்றுக்கொள்ளும்படியாக அனுப்பினார்கள். 6 மாதங்கள் நான் அங்கே சமஸ்கிருதம் கற்றுக்கொண்டேன்.
पर उस टाइम में मेरा हार्ट के अंदर डीपली एक वर्ड डाल दिया कि Christianity is foreign religion.
என்னுடைய சின்ன வயதிலே, அந்த சின்ன இளம் பருவத்திலேயே என்னுடைய மனதிலே ஆழமான ஒரு விதையை என்னுடைய தகப்பனார் விதைத்தார். அது என்னவென்று சொன்னால், கிறிஸ்தவம் என்றால் அது ஒரு வெளிநாட்டு மதம் என்று ஒரு தப்பான அந்த எண்ணத்தை என்னுடைய உள்ளத்திலே அவர் விதைத்திருந்தார்.
वो वर्ड पूरा मेरा अंदर चला गया था और पूरा मैं विरोध करने लगा था।
அந்த வார்த்தை எனக்குள்ளே மிகுந்த ஆழமாக சென்றபடினாலே நான் கிறிஸ்தவர்களை கண்டாலே விரோதிக்க ஆரம்பித்தேன்.
और मैं 11 का उम्र से ही मैंने ड्रग लेने के लिए शुरू किया।
என்னுடைய 11வது வயதிலிருந்து நான் படிப்படியாக போதை பழக்கத்திற்கு நான் அடிமையாக ஆரம்பித்தேன்.
धीरे धीरे करके गैंग फाइट वगैरह सब कुछ, वो गांजा, गुट्टी, इंजेक्शन वगैरह सब कुछ किया मैंने।
அதற்கு பின்பாக படிப்படியாக கெட்ட நண்பர்களோடு கூட சேர்ந்து அடிதடி காரியங்களிலே ஈடுபடுவதும், கஞ்சா, மற்றபடி குட்கா, அதே போல ட்ரக் இன்ஜெக்ஷன், ஊசி, போதை ஊசி போடுவது என்று பல பாவ பழக்க வழக்கத்திற்கு நான் அடிமையானேன்.
और जब भी मैं पास्टर जी को देखता था, मेरा घर के सामने भी एक चर्च है।
நான் போதகர்களை எப்பொழுது கண்டாலும், என்னுடைய வீட்டுக்கு போற வழியில கூட ஒரு ஆலயம் இருக்கிறது.
मैं जब भी वो उस रास्ते से जाता था तो मैं पत्थर मार देता था चर्च को।
நான் எப்பொழுதெல்லாம் அந்த வழியா செல்றேனோ அப்ப அங்க நின்று ஒரு கல்லை எடுத்து சர்ச்சில் வீசிட்டு தான் நான் போவேன்.
जब भी मैं पास्टर को देखता था तो मैं चाकू निकाल के, आज से तुमने सेवा किया और आज के बाद तुमने हमारा लोग को भड़काया तो मैं तेरे अंदर चाकू डाल दूंगा बोल के।
நான் என் வழியில எங்கேயாவது போதகர்களை பார்த்தா நான் அவங்ககிட்ட சொல்லுவேன், இந்த ஊர்ல வந்து இந்த மாதிரி சுவிசேஷ வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க, இதுக்கப்புறம் இந்த மாதிரி வேலை செய்யறது எங்கேயாவது பார்த்தேன்னு சொன்னா கத்தி எடுத்து சொருவிடுவோம் உள்ளன்னு சொல்லி போதகர்களை நான் மிரட்டி இருக்கிறேன்.
पर अचानक मेरा दीदी बीमार हो गया।
திடீரென்று சொல்லி என்னுடைய மூத்த அக்கா அவங்க சுகவீனப்பட்டு போனார்கள்.
और वो एपिलेप्सी के कारण से 5 साल तक पूरा सिक हो गया और पूरा पूरा क्रिटिकल कंडीशन में चला गया।
என்னுடைய மூத்த அக்கா திடீரென்று சொல்லி வலிப்பு வியாதியினாலே பாதிக்கப்பட்டு 5 ஆண்டுகளாக மிக கொடிய கஷ்டத்தை அனுபவித்து மரண போராட்டத்தை போல அவருடைய வாழ்க்கையிலே அந்த வலிப்பு வியாதி அவர்களை கொண்டு சென்று விட்டது.
और सब कुछ ट्राई किया हमने, मंदिर में, गुम्बा में, सब कुछ ट्राई करके इधर हॉस्पिटल को सब कुछ दिखा करके इधर बेंगलोर तक भी लेके आए थे।
என்னுடைய தாய் அக்காவுக்கு எப்படியாவது சுகம் கிடைக்க வேண்டும் என்று என்னுடைய பெற்றோர்கள் நாங்கள் எல்லாரும் எத்தனையோ கோவில்கள், எத்தனையோ பரிகாரங்கள் எல்லாம் செய்தோம். எத்தனையோ மருத்துவமனைகளுக்கு எடுத்து சென்றோம். சிக்கிமிலிருந்து பெங்களூர் வரைக்கும் நாங்கள் வந்து எங்க அக்காவுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு பெங்களூர் வரைக்கும் நாங்கள் வந்து சென்றிருக்கிறோம்.
थोड़ा सा भी वो असर नहीं दिखा।
ஆனால் ஒரு சின்ன மாற்றம் கூட அவருடைய சரீரத்தில் ஏற்படவில்லை.
हफ्ता में 3 बार वो गिरती थी।
வாரத்துல 3 முறை அவர்களுக்கு வலிப்பு வியாதி வந்து வெட்டி தரையில விழுந்து வெட்டி கொண்டிருப்பார்.
और अचानक वो पास्टर एक दिन हमारा घर में आया और बोलने लगा, मैं आपके परिवार के लिए प्रार्थना करने के लिए आया हूँ।
திடீரென்று ஒரு நாள் எங்களுடைய வீட்டிலே ஒரு போதகர் திடீரென்று வந்து அவர் சொன்னார், என்னுடைய தகப்பனாரை பார்த்து, உங்கள் மகளுக்காக நான் ஜெபிக்க வந்திருக்கிறேன் என்று சொன்னார்.
मैं भी उधर ही था और मेरा बाप तो पूरा शॉक्ड हो गया, क्योंकि कभी मैं क्रिश्चियन लोग को दूसरों के घर में तो जाने नहीं देता हूँ, ये कैसे आ गया मेरे घर में बोल के।
நானும் அப்போ இருந்தேன் வீட்டில். எனக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டு, மற்றவங்க வீட்டுக்கே ஊழியக்காரங்க போகக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு பாஸ்டரையும் பார்த்து மிரட்டிட்டு இருக்கிறோம், நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு பாஸ்டர் வந்துட்டாரேன்னு சொல்லி.
और वो बोलने लगे कि मैं आपके परिवार के लिए प्रार्थना करने के लिए आया हूँ बोल के।
அந்த போதகர் சொன்னார், நான் உங்க குடும்பத்துக்காக ஜெபிக்க வந்திருக்கிறேன் என்று.
अब मेरा पिताजी ने बोला, ठीक है, मेरा बेटी ठीक होगा तो मैं आपको प्रार्थना करने के लिए दूंगा बोल के।
என்னுடைய தகப்பனார் சொன்னார், சரி நீங்க ஜெபிக்க வந்திருக்கிறீங்க, என் மகளுக்கு சுகமா ஆகணும், அதுக்காக நீங்க முதல்ல ஜெபிங்க என்று சொன்னார்.
और वो लोग आए और प्रार्थना किया और वो बोलने लगे कि अगर हम लोग को आपने इजाज़त दिया तो हम लोग फिर से आके आपकी बेटी के लिए प्रार्थना करेंगे।
அவர்கள் சரி என்று சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். என்னுடைய என் தகப்பனாரை பார்த்து சொன்னார்கள், நீங்க ஜெபம் பண்றதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறீங்க, ஆனா இன்னைக்கு ஒரு நாள் அல்ல, தொடர்ச்சியா நாங்க வந்து உங்க வீட்டுல உங்க மகளுக்காக நாங்க ஜெபிப்போம் என்று சொன்னார்.
और फिर मेरा पिताजी ने एक कमिटमेंट कर लिया कि अगर मेरी बेटी ठीक होगा तो आपका जो भी है, जो भी बोलेंगे मैं करने के लिए तैयार हूँ।
என்னுடைய தகப்பனார் ஒரு தீர்மானத்தை மனதிலே எடுத்து அந்த ஊழியரிடத்திலே சொன்னார், நீங்க வாரீங்க, ஜெபிக்கிறீங்க, என் மகளுக்கு சுகமாகி விட்டால் நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்வேன் என்று சொல்லிவிட்டார்.
वो डेली आने लगे और प्रार्थना करने लगे। एक हफ्ता में थोड़ा सा असर दिखने लगा है।
அவர் தினந்தோறும் வந்து ஜெபிக்க ஆரம்பித்தார். முதல் வாரத்துல நல்ல ஒரு மாற்றத்தை என்னுடைய அக்காவினுடைய சரீரத்திலே உணர ஆரம்பித்தார்கள்.
अभी पिछली बार हफ्ता में 3 बार गिरती थी तो ये हफ्ता में एक ही बार गिरा है।
வாரத்துல 3 நாள் வலிப்பு வந்து வெட்டி தரையில விழுந்து கொண்டிருந்த அக்கா அந்த ஜெபத்திற்கு பின்பாக அந்த ஒரு வாரத்திற்குள்ளாக ஒரு முறை மாத்திரம்தான் அவங்களுக்கு வலிப்பு வந்தது.
अभी भी प्रार्थना करने के लिए नहीं छोड़ा और कंटिन्यूस प्रार्थना करने के बाद 15 दिन के बाद में वो टोटल हील हो गए।
தொடர்ந்து அந்த ஊழியக்காரர் ஜெபிப்பதை நிறுத்தவில்லை. அடுத்த வாரமும் தொடர்ந்து அவர் ஜெபம் பண்ணார். 15 நாளைக்கு பின்பாக அந்த வலிப்பு வியாதி முற்றிலுமாய் என் அக்காவை விட்டு சுகமானது. ஹல்லேலூயா.
और फिर मेरा पास्टर जी ने बोला कि मेरा पिताजी को आपने ये कमिटमेंट करके रखा है भैया, तो क्या करने जा रहे हो?
அந்த போதகர் என் அப்பாவை பார்த்து சொன்னார், இப்போ உங்க மகளுக்கு சுகமாயிருச்சு, நீங்க எடுத்த தீர்மானத்தின்படி இப்ப என்ன செய்ய போகிறீங்க என்று சொன்னார்.
और सब लोग, मेरा माताजी, पिताजी, मेरा बहन, मेरा भाई, सब लोग प्रभु में चले गए। मैं फिर नहीं जा पाया।
என்னுடைய தாய், என்னுடைய தகப்பனார், என்னுடைய அக்கா, என்னோட உடன் பிறந்த சகோதரன் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஹல்லேலூயா. அவர்கள் அத்தனை பேரும் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள்.
और फिर मैंने मेरा माताजी और पिताजी को बोला कि तुम लोग क्रिश्चियन वो विदेशी धर्म को अपनाए हो, तो मैं आज से तुम लोग को माँ बाप भी नहीं बुलाऊंगा।
எனக்கு மனதில் அது ஒரு பெரிய துக்கத்தை ஏற்படுத்தினது. இப்படி அப்பா அம்மா கூட பிறந்தவங்க எல்லாரும் போயிட்டாங்களேன்னு சொல்லி எங்க அப்பாவை பார்த்து நான் சொன்னேன், இப்படி ஒரு வெளிநாட்டு மதத்துக்கு நீங்க போயிட்டீங்க, இனிமேல் உங்களை அப்பா அன்னு கூப்பிட மாட்டேன், அம்மாவை பார்த்து உங்களை இனி அம்மான்னு கூட நான் கூப்பிட மாட்டேன்னு சொல்லி எனக்கு வந்த கோபத்துல நான் உங்களோடு கூட பேசினேன்.
और मेरे लिए मैंने माँ ने जब भी प्रार्थना करता था तो मैं ऐसा बोलता था कि मेरा बेटा ठीक होगा, मेरा बेटा प्रभु में आना चाहिए बोल के प्रार्थना करता था। मैं क्या तुम लोग का प्रभु क्या कर लेगा, मेरा क्या उखाड़ लेगा बोलता था मैं।
என்னுடைய அம்மா எனக்காக ரொம்ப ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. ஆண்டவரே என் மகனை தொடு, என் மகனை ரட்சியும் என்று சொல்லி நான் அந்த ஜெபத்தை கேட்டுட்டு அவங்கள்ட்ட சொல்ல, உங்க ஆண்டவர் என்ன செஞ்சிருவார் என்ன அப்படின்னு சொல்லி நான் அதை ஒரு பரிகாசமாக என் தாயினிடத்துல சொல்லி இருக்கிறேன்.
ऐसा ही चलता रहा था। फिर मेरा अचानक एक घटना हो गया।
இப்படி போய்கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஒரு சூழ்நிலை வந்தது.
इंडियन रिजर्व बटालियन बोल के एक ग्रुप है, एक आर्मी का जैसा फोर्स है, आर्मी से थोड़ा नीचे में, उन लोग के साथ मेरा झगड़ा हो गया।
இந்தியன் ரிசர்வ் பட்டாலியன் என்று சொல்லக்கூடிய ஒரு இராணுவத்தினுடைய ஒரு பிரிவு, ஆர்மிக்கு கீழே இருக்கிற ஒரு யூனிட். அந்த யூனிட்ல இருக்கிற சிலருக்கும் எங்களுக்கும் சண்டை ஏற்பட்டு விட்டது.
मैं मेला में गया था और मैंने सब कुछ वो चाकू, साइकिल का चेन बोक के वो चला गया था। तो फिर उन लोग के साथ मेरा झगड़ा हो गया। उस वक्त मेरा ये सर साइकिल का चेन से पूरा काट दिया और ये मेरा हाथ वो चाकू से, अपने ही चाकू से वो निकाल के काट दिया।
நாங்கள் அங்கே வந்து ஒரு மேளாக்காக போயிருந்தோம். நான் போகும்போது நான் எப்பவும் என்னோட கத்தியையும் சைக்கிள் செயினையும் நான் எடுத்துட்டு போயிருந்தேன். திடீரென்று இந்த அங்கே சண்டை வந்துட்டு அந்த இந்தியன் ரிசர்வ் பட்டாலியன்ல உள்ளவங்களுக்கும் எங்களுக்கும், அப்போ அந்த சண்டையில நாங்கள் சண்டை போடும்போது அவர் கத்தியை, என்னுடைய கத்தியை உருவி என்னுடைய கையிலே வெட்டி விட்டார். சைக்கிள் செயினை வச்சு என்ன மண்டையில அடிச்சதுல மண்டை மேலே ரெண்டா பிளந்துருச்சு.
उस वक्त भी मैंने ड्रग लिया था।
அந்த நேரத்துல நான் நல்ல போதை எடுத்திருந்தேன்.
और मैं वो लोग पुलिस की वजह, डर की वजह से मैं भाग गया। वो उन लोग को मार के मैं फिर भाग गया। तो वो मैं पूरी रात जंगल में चल रहा था।
அந்த சண்டையிலே நாங்களும் அவர்களை எதிர்த்து பல வகையில் அடித்து விட்டு போலீஸ் அதற்கு பின்பாக வந்து விட்டார்கள். போலீஸுக்கு பயந்து நாங்கள் காட்டுக்குள்ள ஓடி போய்விட்டேன்.
वो मेरा ड्रग की असर की वजह से वो मुझे थोड़ा कुछ भी फील नहीं हो रहा था। मेरा कटा हुआ बोल के थोड़ा फील हुआ था, पर उतना ज़्यादा कटा है मुझे पता नहीं था। मैंने अपना शर्ट को निकाल के सिर में बांध दिया था।
நான் என்னுடைய சட்டையை கலத்தி தலையில ரத்தம் வந்து கொண்டிருந்தபடினால் அதை தலையை இருத்தி கட்டிட்டு எனக்கு எவ்வளோ காயப்பட்டதுன்னு எனக்கு தெரியல. அந்த போதையினுடைய தாக்கத்துல இருந்தபடினால பெரிய அளவில் எனக்கு அந்த டைம் வலி எதுவும் தெரியல. தலையில அதை கட்டி கொண்டு நான் அந்த காட்டு வழியாகவே என்னுடைய வீட்டுக்கு நடந்து போக ஆரம்பித்தேன்.
पूरी रात जंगल में चलने के बाद मैं घर पहुंचा सुबह 3-4 बजे ऐसा ही।
அதிகாலை 3-4 மணி அளவிலே நான் அந்த காட்டுக்குள்ள கூடியே நடந்து என்னுடைய வீட்டை நான் சென்றடைந்தேன்.
मेरा माँ वो आंगन में ही खड़ा था, तो वो पूरा चिल्लाने लगे, अभी मेरा बेटा मर जाएगा, ये क्या करके आया, पूरा रोने लगी।
என்னுடைய தாயார் என்னை பார்த்த உடனே மிகவும் நொறுங்கி போய் என்னுடைய பிள்ளை செத்து போய் விடுவானோ, என்ன நடந்தது, எப்படி ஆகிவிட்டது என்று சொல்லி மிகவும் அழ ஆரம்பித்தார்கள்.
जब मेरा वो सर से शर्ट निकाला तो पूरा ये माथा पूरा ऐसा हो गया था।
என்னுடைய சட்டையை நான் தலையிலிருந்து கலட்டின பிறகு பார்த்தா மண்டை நடுவா இப்படி பிளந்து போயிருந்தது.
और पुलिस केस की वजह से, पुलिस केस की डर की वजह से मेरा माँ ने वो जो लड़की लोग सिंदूर लगाता है, वो सिंदूर मेरा माथा में डाल के मेरा पूरा वो ड्रेसिंग करके मुझे 3 महीना के लिए घर में छिपा दिया।
போலீஸ் கேஸ் ஆனபடினாலே போலீஸுக்கு பயந்து அரெஸ்ட் பண்ணப்படக்கூடாது என்பதனால என்னுடைய தாயார் என்னை மருத்துவமனைக்கு என்னை வீட்டுக்குள்ளேருந்து எடுத்து செல்லாம இந்த குங்குமத்தை மண்டைக்குள்ள அந்த காயப்பட்டு பிளந்த இடத்துல ஃபுல்லா குங்குமத்தை வச்சு அமுக்கி என்னை தலையில எல்லாம் கட்டு போட்டு விட்டார்கள்.
3 महीना के अंदर मैं ठीक हो गया और फिर वैसे ही चलने लगा था।
3 மாதங்கள் நான் வீட்டில் இருந்தேன். படிப்படியா சுகமானது. ஆனால் என்னுடைய வாழ்க்கை மாறவில்லை. நான் அப்படியே பழைய வாழ்க்கையிலே போக ஆரம்பித்தேன்.
और मेरा घर के सामने एक भैया जी है जो क्रिश्चियन है।
என்னுடைய வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சகோதரன் இருக்கிறார், ஒரு கிறிஸ்தவ சகோதரன்.
वो कभी भी यीशु के बारे में कुछ भी बात नहीं करता था। वो अचानक बोलने लगा कि तुमको ये 5 दिन बाद में सेवा में जाना है।
அவர் என்னிடத்துல இயேசுவை பத்தி ஒரு நாள் அவர் என்கிட்ட பேசினதே கிடையாது. ஆனா திடீர் என்று சொல்லி என்கிட்ட அவர் சொன்னார், இந்த மாதிரி 5 நாளைக்கு பின்பு ஒரு சிறப்பு கூட்டம் இருக்கிறது, அதற்கு நீனும் வா, நம்ம எல்லாம் சேர்ந்து போவோம்னு சொல்லி திடீரென்று சொல்லிவிட்டார்.
मैं वो उस टाइम मैं सोचने लगा, मैं तुम लोग का पास्टर को मैं धमकी दे रहा हूँ, तुम क्या बोल रहे हो, मुझे बोल रहे हो।
நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் உங்க பாஸ்டரே விரட்டி விரட்டி அடிச்சிட்டு இருக்கேன், நீ என்கிட்ட போய் கூட்டத்துக்கு வான்னு சொல்லி கூப்பிடுறியே, எப்படி கூப்பிடுறேன்னு சொல்லி.
उस दिन से मैं वो उससे मैं भागने लगा।
நான் அவன்கிட்ட இருந்து அப்படி கொஞ்சம் விலகிட்டேன் அந்த நாள்ல.
उसको जब भी देखता था तो मैं दूसरा रास्ता पकड़ के जाता था।
அவர் அந்த சகோதரன் நான் எங்க பார்த்தாலும் அவர் அந்த வழியில வந்தா நான் அப்படி வேற வழியில போய் விடுவேன்.
सेवा के एक दिन पहले वो मेरा घर में ही आ गया
அந்த கூட்டத்துக்கு ஒரு நாள் முன்னாடி அவர் என் வீட்டுக்கே வந்துட்டாரு.
और मेरा माँ को पूछ रहा है कमल कहाँ है, कमल को कल जाना है बोल के वो लेने के लिए आया हूँ बोल के आया था।
என்னோட அம்மா கிட்ட வந்து கமல் எங்க இருக்கா, நாளைக்கு நாங்க கூட்டத்துக்கு போறோம், கமலை கூட்டிட்டு போனோம், அவன் எங்க இருக்கிறான்னு சொல்லி கேட்டார்.
मैं दरवाजा में पहुंचा तो मैंने उसको देखा और मैं सीधा अंदर चला गया रूम में।
நான் வாசல் கிட்ட வந்து எட்டி பார்த்தா அவர் நின்னார். அவரை பார்த்தோன்னே ஓடி போய் உள்ள வீட்டுல ஒளிந்து கொண்டேன்.
मैं छिप गया था, माँ मेरे ही रूम में लेके आया
நான் வீட்டுல என் ரூம்ல உள்ள வந்து ஒளிந்து உட்கார்ந்துருக்கேன். எங்க அம்மா அவரை நேரா கூட்டிட்டு என் ரூமுக்கே கூட்டிட்டு வந்துட்டாங்க.
और कमल इधर है, इसको ले जाओ बोल के लेके गया।
இந்த கமல் இந்தா இருக்காரு, நீ கமலை கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி.
वो माँ और वो भैया पूरा फोर्स करने के बाद आज चलो ठीक है, कोई नहीं, जाने से क्या होगा बोल के मैं उन लोग के साथ चला गया।
என்னோட அம்மாவும் அந்த சகோதரனும் என்னை ரொம்ப வற்புறுத்தினதுனால கடைசியில யோசிச்சேன், சரி போவோம், என்னதான் நடக்க போகுது, ஒண்ணும் இல்லை, போவோம் சரின்னு சொல்லிவிட்டேன்.
3 दिन का सेवा था वो,
அது 3 நாள் கூட்டம்.
2 दिन ऐसा ही नॉर्मल सेवा हो गया।
2 நாள் அப்படியே வழக்கம் போல அந்த கூட்டத்துல நான் சும்மா இருந்தேன். அது வழக்கம் போல நடைபெற்றது.
3 दिन के बाद में पूरा रिवाइवल का सेवा हो रहा था उधर।
அந்த 3வது நாள்ல இருந்து ஒரு எழுப்புதலுக்காக அவங்க ஜனங்கள் வந்தவங்களுடைய வாழ்க்கையில உள்ள மாற்றத்துக்காக அவங்க எழுப்புதலை மையப்படுத்தி அவங்க அந்த கூட்டத்தை நடத்தினார்கள்.
हम लोग 5 लोग गए थे
நாங்க என்னை சேர்த்து 5 பேர் நாங்க அந்த கூட்டத்துக்கு போயிருந்தோம்.
और मैं भागूंगा बोल के 2 इधर बैठे थे, 2 उधर बैठे थे।
நான் எப்படியாவது வெளியே ஓடிடுவேன்னு சொல்லி என் கூட வந்த மீதி 4 பேர்ல 2 பேர் இந்த பக்கமும் 2 பேர் அந்த பக்கமும் என்ன நடுவுலையும் போட்டுட்டாங்க.
और फिर पूरा वर्शिप हो रहा था, तो वर्शिपर हम लोग ऐसे ही फ्रंट लाइन में बैठे थे।
என்னை கொண்டு போய் முதல் ரோலையும் உட்கார வச்சுட்டாங்க. ஒர்ஷிப் நடந்துகிட்டே இருக்குது.
पूरा वर्शिप हो रहा था, आदमी चिल्ला रहा था, रो रहा था, पूरा चिल्ला के रो रहा था। और वर्शिपर मुझे देख रहा है, वर्शिपर को मैं देख रहा हूँ।
அவர் ஆராதனை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது ஜனங்கள் தொடப்பட்டு சிலர் அழுகுறாங்க, சிலர் ரொம்ப ஏங்கி அழுகுறாங்க, சில மாற்றங்கள் ஆவியானவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனா நான் அப்படியே நின்னுகிட்டே இருக்கிறேன். ஆராதனை நடத்துறவர் என்ன பார்க்கிறார், நான் அவரை பார்த்துட்டு இருக்கிறேன். வேற எந்த மாற்றமும் எனக்கு நடைபெறவில்லை.
वो भी सोच रहा था होगा कि सब लोग रो रहे हैं, सब लोग पवित्र आत्मा का वो फील हो रहा है, इसको क्यों नहीं हो रहा है बोल के।
அவர் கூட யோசிச்சிருந்திருப்பார், என்ன எல்லாரும் ஆவியானவருடைய செயல்பாடு ஆவியானவர் அனுபவிக்கிறாங்க, இந்த பையன் இப்படியே நிக்கிறானேன்னு சொல்லி யோசிச்சிருந்திருப்பார்.
मैंने उधर से बैठ के सोच रहा था ये क्यों वो इतना उछल रहा है, क्यों इतना वो क्या कर रहा है, ये पागल हो गया है क्या।
நான் அங்கிருந்து நான் யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன இப்படி எல்லாரும் கூச்சல் போட்டு அழுகுறாங்க, இது பண்றாங்க, எல்லாருக்கும் பைத்தியத்தையும் பிடிச்சிருச்சான்னு சொல்லி நான் அங்கிருந்து யோசிச்சுட்டு இருக்கேன்.
और फिर मैंने देखा तो इधर पूरा रो रहा है, क्या हो गया, ये मैजिक कर रहा है ना क्या कर रहा है,
இங்க பக்கத்துல உள்ளவங்க எல்லாரும் அழுறோம்னு நான் பார்த்தேன், என்ன அந்த மேல நிக்கிறவர் எதுவும் மந்திரம் எதுவும் பண்றாரா, எல்லாரும் இப்படி ஆயிட்டு இருக்கிறாங்களேன்னு சொல்லி
अगर ये मैजिक कर रहा है तो मुझे क्यों असर नहीं हो रहा है, एक बार मैं ट्राई करके देखता हूँ।
நான் யோசிச்சேன். ஒருவேளை ஒரு மேஜிக் பண்ணாருன்னா எல்லாருக்கும் அந்த மேஜிக் பலிக்கு, எனக்கு ஏன் பலிக்க மாட்டேங்கி, இதை ஒரு டைம் நம்ம டெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லி யோசிச்சேன்.
मैं टेस्ट करूंगा। मैंने ऐसा बोला कि तू सच्ची का भगवान है तो मुझे छूकर दिखा, मैं मुझे गिरा कर दिखा, मैं ऐसा ही मुझे रुला कर दिखा। अगर तूने मुझे गिराया, मुझे रुलाया तो मैं ईश्वर मानूंगा, अगर नहीं रोआ तो, अगर नहीं रुलाया तो मैं और भी विरोध करने लगूंगा।
நான் சும்மா அப்படி சொன்னேன், ஆண்டவரேன்னு கூட சொல்லல, கடவுளே இதெல்லாம் உண்மையா இருக்கும்னா இதே மாதிரி ஒரு அனுபவம் எனக்கு வேணும், இப்படி ஒரு அனுபவம் வந்து நானும் இப்படி விழணும், அப்படி நடக்கலை அப்படின்னா இங்கிருந்து வெளியே போனதுக்கப்புறம் இன்னும் நான் கிறிஸ்தவ இதுக்கு விரோதமா இன்னும் தீவிரமா செயல்படுவேன்னு சொல்லி சும்மா நான் அப்படி சொன்னேன்.
ऐसा बोल के मैं आंख बंद करके आधा घंटा तक ऐसा ही बैठा रहा।
நான் அப்படி சொல்லிட்டு கண்ணை மட்டும் மூடிட்டு அரை மணி நேரம் சும்மா அப்படி நின்றுக்கிட்டே இருந்தேன்.
आज क्या होगा देखेंगे बोल के वो पूरा ऐसा करके बैठ रहा था।
இன்னைக்கு என்ன நடக்குன்னு பார்த்துருவோன்னு சொல்லிட்டு நான் அப்படி கண்ணை மூடி அமைதியா இருக்கிறேன்.
आधा घंटा के बाद में पूरा आग मेरे ऊपर में आ रहा है, मैं लिटरली देख पा रहा हूँ।
அரை மணி நேரத்திற்கு பின்பு நான் பிரத்யட்சமாக பார்க்கிறேன், ஒரு அக்கினி அப்படியே என் மேல வருகிறது.
और फिर मैंने वो आग मेरे ऊपर गिरा और मैं पूरा गिर पड़ा और मैं पूरा चिल्ला के रोने लगा।
அந்த அக்கினி என் மேல விழுந்த உடனே நான் தூக்கி வீசப்பட்டு பின்னாடி விழுந்தேன். என்னையே அறியாம ஏங்கி ஏங்கி கதறி கதறி அழ ஆரம்பித்தேன்.
और मैं सोच रहा हूँ मैं क्यों रो रहा हूँ, क्योंकि जब मेरा दादाजी गुजर गए थे तब भी मैं नहीं रोया था, क्योंकि मुझे आंसू ही नहीं आता था।
நான் யோசித்து அப்படி அழுதுட்டு நான் நினைக்கிறேன், நம்ம வாழ்க்கையில ஒரு நாள் நம்ம அழுததே கிடையாது. நம்ம சொந்த தாத்தா இறந்து குடும்பத்துல சில மரணங்கள் வந்தபோது கூட கண்ணுல இருந்து தண்ணி வந்ததே கிடையாது. ஆனா அன்னைக்கு நான் பயங்கரமா அழுதுட்டு இருக்கிறேன்.
और इतना ज्यादा रोआ कि मेरा वो गला पूरा बैठ गया था।
நான் அப்படி ஏங்கி கதறி கதறி அழுதல என் தொண்டையே கட்டிருச்சு.
और उस दिन मैंने ठान लिया कि तू सच्ची का ईश्वर है। और मैं वो सेवा खत्म होने के बाद में मैं घर गया और मेरा जितना भी सामान, ड्रग्स, साइकिल का चेन, वो कत्ती, सब कुछ पैक करके मैं एक रिवर में गया।
நான் அந்த கூட்டத்துல எழும்பி நான் ஒரு ஆண்டவர்கிட்ட சொன்ன, ஆண்டவரே, ஆண்டு என்னை நீங்க தொட்டிட்டீங்கப்பா, நீங்க தான் மெய்யான தெய்வம் என்று சொல்லி இயேசுவை என் சொந்த இரட்சகராக அன்றைக்கு நான் ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்டு வீட்டுக்கு வந்து நான் யூஸ் பண்ண என்னோட ட்ரக்ஸ் எல்லாத்தையும், அதை போல இந்த அடிதடிக்கு பயன்படுத்தின எல்லாத்தையும் சேர்த்து கத்தி, சைக்கிள் செயின் எல்லாத்தையும் மூட்டை கட்டி கொண்டு போய் நதியில தூக்கி வீசி விட்டேன். ஹல்லேலூயா.
और ऐसा बोल के मैंने प्रार्थना करके वो फेंक दिया कि आज से मैं तुझे कभी भी नहीं छुआऊंगा बोल के मैं उसको फेंक दिया।
நான் ஆண்டவர்கிட்ட அதை தண்ணியில வீசுறதுக்கு முன்னாடி ஒரு ஜெபம் பண்ண, ஆண்டவரை இன்னையில இருந்து ஒரு நாள் நாம விட்டு பின்வாங்க மாட்டேன் என்று சொல்லி அதை தூக்கி அப்படியே தண்ணிக்குள்ள தூக்கி போட்டு விட்டேன்.
तब से मैं अभी तक डेडिकेटेड होके प्रभु में आया और अभी मैं नलकथंग में सेवा कर रहा हूँ।
நான் அதற்கு அப்படியே ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஊழியத்துக்கு அர்ப்பணித்து இப்பொழுது விஸ்வவாணியின் மூலமாக நலக்தங் என்ற பணித்தளத்திலே ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய நான் ஒப்பு கொடுத்து சென்றிருக்கிறேன்.
अभी जब भी मैं फील्ड में जाता हूँ तो मैं पूरा हृदय खोल के मैं बोलता हूँ कि मैं रिकवर एडिक्ट हूँ बोल के।
நான் பணித்தளத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் முழு இருதயத்தை திறந்து நான் அந்த மக்களிடத்துல சொல்லுவேன், நான் ஒரு மனம் திரும்பின அடிமை என்று சொல்லி.
और उसी की वजह से अभी प्रभु में लोग आने लगे।
இப்பொழுது ஆண்டவர் ஜனங்கள் மத்தியிலே கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார்.
अभी आप लोग मेरे लिए प्रार्थना कर दीजिए।
நீங்கள் எனக்காக தொடர்ந்து ஜெபிக்க உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
मेरे जैसा वो फील्ड में बहुत सारा लोग है।
என்னை போலவே அந்த பணித்தளத்தில் அநேகர் இருக்கிறார்கள்.
उन लोग को भी मैं जैसे प्रभु ने मुझे छुआ है, वही तरह उन लोग को भी छुए।
ஆண்டவர் என்னை எப்படி தொட்டாரோ அதே போல அந்த கிராமத்தின் மக்களை ஆண்டவர் தொடுவார்.
मैं शादीशुदा आदमी हूँ और मेरा वाइफ का नाम प्रेमिका है।
எனக்கு திருமணம் ஆகிவிட்டது. என்னுடைய மனைவியினுடைய பெயர் பிரேமிகா ராய்.
और हम लोग का शादी हुआ हुआ 5 साल हो गया।
எனக்கு 5 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் ஆகிவிட்டது.
अभी तक बच्चा नहीं है।
எனக்கு குழந்தை இல்லை.
हम लोग ने एक कमिटमेंट कर लिया है कि हमारा 5 गांव में 2 चर्च बना के हम लोग बच्चा प्लान करेंगे।
நான் என்னுடைய மனைவியிடத்திலே சொன்னேன், நாங்கள் அதுக்கு குழந்தைக்காக நாங்கள் இன்னும் திட்டம் பண்ணவில்லை. நான் மனைவியிடத்துல சொன்னேன், அந்த 5 கிராமம் நமக்கு விஷயவாடிலேருந்து கொடுத்துருக்குறாங்க, 2 கிராமத்திலேயாவது சபை எழும்பினதற்கு பின்புதான் நம்ம குழந்தை பெற்றெடுக்க வேண்டும் என்று சொல்லி.
आप लोग वो पूरा होने के लिए भी प्रार्थना कर दीजिए।
எனக்காக குடும்பத்துக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள்.